வணக்கம், welcome to magizh foods. Business la பெண்கள் எல்லாருமே சாதிக்கணும்னு நினைக்கிறோம், சாதிச்சுட்டு தான் இருக்கோம். அந்த சாதனைக்கு நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் போது அதில் உள்ள ஆனந்தமே தனிதாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் 8 வருஷமா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னா என் பிஸ்னஸ்க்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். அவல் விகடன்ல நம்ம கவர் ஸ்டோரி வந்துருந்துச்சுங்க. அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எங்களோட கவர் ஸ்டோரி இது. நானும் தம்பியும் தான் இந்த பிஸ்னஸ் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 8 வருஷமா ஒரு நல்ல உணவு தானியங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்ற மன திருப்தியோட பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சிறுதானியங்கள்ல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், மசாலா பொடி வெரைட்டிஸ், இட்லி பொடி வெரைட்டிஸ், கிட்டத்தட்ட 60 வகையான ப்ராடக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு தான். ஒரு ப்ராடக்ட்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு 60 ப்ராடக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெண்களால சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை. உங்க கவர் ஸ்டோரிகளும் இந்த மாதிரி வரணுன்ற பாசிட்டிவ் திங்கோட நீங்க பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா பிஸ்னஸ்ல சக்சஸா வரலாம். நீங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி வரணும் அப்படின்றதான் என்னோட விருப்பம். நன்றி, வணக்கம்.